ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். ஆயுஷ் மருத்துவத் துறையில் இந்தியா உலகிற்கே முன்னோடியாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். பீகாரின் விரைவான வளர்ச்சிக்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி பூர்வோதயா திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி தெரிவித்துள்ளார். நாட்டின் அதிநவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் CMS-03 ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை மணி 5:26க்கு விண்ணில் செலுத்தப்படுகிறது. டொரண்டோவில் உள்ள இந்திய தூதரகம் முன்பாக காலிஸ்தான் ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்கு கனடா அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். ஆயுஷ் மருத்துவத் துறையில் இந்தியா உலகிற்கே முன்னோடியாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் உள்ள பதஞ்சலி பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க பதஞ்சலி நிறுவனம் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்தார். முன்னதாக டேராடூன் சென்ற குடியரசுத் தலைவரை விமான நிலையத்தில் அம்மாநில ஆளுநர் லெப்டினன்ட் ஜெனரல் குர்மீத் சிங், முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி உள்ளிட்டோர் வரவேற்றனர். நாளை அம்மாநில சட்டப்பேரவையில் அவர் உரையாற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து நைனிடாலில் உள்ள ஆளுநர் மாளிகை அமைக்கப்பட்டதன் 125வது ஆண்டு நிறைவு விழாவில் பங்கேற்பதுடன் குமோன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிலும் குடியரசுத் தலைவர் பங்கேற்கிறார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் பிரச்சாரத்தை 7 நாடுகளைச் சேர்ந்த தூதரக அதிகாரிகள் இன்றும் நாளையும் பார்வையிடுகின்றனர். பிஜேபியின் ஏற்பாட்டின் பேரில் இங்கிலாந்து, ஜப்பான், ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, டென்மார்க், இந்தோனேஷியா மற்றும் பூட்டான் நாடுகளின் தூதரக அதிகாரிகள் இந்தியாவின் ஜனநாயகம் மற்றும் தேர்தல் நடைமுறைகளை அறிந்து கொள்ள உள்ளனர். பாட்னா, நாலந்தா, கயா உள்ளிட்ட சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு செல்லும் இக்குழுவினர் தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்கள் மற்றும் வாக்குச்சாவடி அளவிலான பணிகளை பார்வையிட உள்ளனர். பீகார் உள்ளிட்ட மாநிலங்களின் விரைவான வளர்ச்சிக்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி பூர்வோதயா திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக ஹிந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜித்தன் ராம் மாஞ்சி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தல் பிரச்சாரத்தினிடையே பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பூர்வோதயாவின் வளர்ச்சிக்கு பீகாரை மேம்படுத்துவது இன்றியமையாதது என்றும் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகார் மாநிலத்திற்கு வரும்போதெல்லாம் பல்வேறு திட்டங்களை அறிவிப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் போது மேலும் பல திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் பிரச்சாரம் முடிவடைய 3 தினங்களே இருக்கும் நிலையில் ஐக்கிய ஜனதாதள தலைவரும் முதலமைச்சருமான திரு நிதிஷ்குமார் தாராபூர் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ராஷ்ட்ரிய ஜனதா தளம் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகள் மக்களை தவறாக வழிநடத்தும் வகையில் இருப்பதாக குற்றம் சாட்டினார். அக்கட்சி பீகாரின் முன்னேற்றத்திற்காக எந்த திட்டத்தையும் செயல்படுத்தியதில்லை என்றும் அவர் குறை கூறினார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு சச்சின் பைலட் பாட்னாவில் வாக்கு சேகரித்தார். திரு நிதிஷ்குமார் தலைமையில் நடைபெறும் 20 ஆண்டுகால ஆட்சியில் மாநிலத்தின் ஏழை மக்கள் மிகவும் பின்தங்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக திரு சச்சின் பைலட் கூறினார். முப்படையினரின் நலனுக்கான சேகோம் நினைவு மாரத்தான் ஓட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. விமானப்படை சார்பில் நடைபெற்ற இந்த ஓட்டத்தை தில்லி ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கிலிருந்து விமானப்படை தலைமை தளபதி Air Chief Marshal AP Singh தொடங்கி வைத்தார். கடந்த 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய பாகிஸ்தான் போரின்போது ஸ்ரீநகர் விமானப்படை தளத்தை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த நிர்மல்ஜீத் சிங் சேகோன் நினைவாக இந்த ஓட்டம் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. நாட்டின் அதிநவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் CMS-03 ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை மணி 5:26க்கு விண்ணில் செலுத்தப்படுகிறது. GSAT-7R என்று அழைக்கப்படும் இந்த செயற்கைக்கோள் LVM-3 rocket மூலம் விண்ணில் செலுத்தப்படவுள்ளது. இந்த ராக்கெட் இஸ்ரோ தயாரித்துள்ள அதிக எடை கொண்டது என்பதோடு சுமார் 4000 கிலோ எடையுள்ள செயற்கைக்கோள்களை சுமந்து செல்லும் திறன் பெற்றதாகும். இந்த செயற்கைக்கோள்களில் உள்ள C மற்றும் KU pant வாயிலாக குரல், தரவு மற்றும் வீடியோ இணைப்புகளுக்கான டிரான்ஸ்பாண்டர்கள் பொருத்தப்பட்டுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் இதுவரை 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைந்திருப்பதாக மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் திரு ஸ்ரீனிவாசன் கூறினார்.
பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேலம் மாவட்டத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் 2,10,000 விவசாயி இணைஞ்சிருக்காங்க. இதில் புயல், மழை, வெள்ளம், வறட்சி போன்ற இடர்பாடுனால வெள்ளம் இந்த சேதாரத்துக்காக கிட்டத்தட்ட 1,20,000 விவசாயிகளுக்கு 77 கோடி பயிர் காப்பீட்டு தொகை விடுவிச்சிருக்கு. இது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பலனாக உள்ளது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நடப்பு பருவத்திலையும் பயிர் காப்பீட்டு திட்டம் நடைமுறையில் இருக்குது. இப்போ நெல், மக்காச்சோளம், பருத்தி, பயிர் வகைகள் போன்ற பயிர்களுக்கு பயிர் காப்பீட்டு நடைமுறை இருக்குது. நீங்கள் வந்து உடனடியாக அருகில் உள்ள பொது சேவை மையங்களில் போய் இந்த பிரீமிய தொகையை கட்டி இதில் இணைஞ்சிக்கலாம்.
கேரள மாநிலம் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களின் வசதிக்காக சென்னை எழும்பூர் மற்றும் சென்ட்ரலிலிருந்து கொல்லத்திற்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து கொல்லத்திற்கு வரும் 14ஆம் தேதி முதல் ஜனவரி 16ஆம் தேதி வரை வெள்ளிக்கிழமை தோறும் இரவு மணி 11:55க்கு சிறப்பு ரயில் புறப்படும். மற்றொரு சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலிலிருந்து கொல்லத்திற்கு வரும் 16ஆம் தேதி முதல் ஜனவரி 18ஆம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை தோறும் இரவு மணி 11:50க்கு இயக்கப்படுகிறது. டொரண்டோவில் உள்ள இந்திய தூதரகம் முன்பாக காலிஸ்தான் ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்கு கனடா அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் படுகொலை மற்றும் கனடாவின் தற்போதைய வெளியுறவு அமைச்சர் திருமதி அனிதா ஆனந்திற்கு எதிராக சித்தரிக்கும் பதாகைகளை ஏந்தி வந்தது ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் செயல் என்றும் இதனை அனுமதிக்க முடியாது என்றும் கனடாவின் சர்வதேச விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு ரந்தீப் எஸ் சாராய் தெரிவித்துள்ளார். கனடாவின் மற்றொரு அமைச்சரான திரு கேரி ஆனந்த் சங்காரி இந்த போராட்டத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அணுசக்தி தொடர்பாக அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டம் எதுவும் இல்லை என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு சையத் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். எனினும் மறைமுக பேச்சுவார்த்தைகள் வாயிலாக அமெரிக்காவுடன் உடன்படிக்கை ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் டெஹ்ரானில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் குறிப்பிட்டார். அமைதிப் பணிகளுக்காகவே ஈரான் அணுசக்தி திட்டங்களை மேற்கொண்டு வருவதாகவும் யுரேனியம் செறிவூட்டும் பணிகளை நிறுத்தப்போவதில்லை என்றும் அவர் கூறினார். ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் பெரும் இழப்பை சந்தித்த போதிலும் தொழில்நுட்பம் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு சையத் அப்பாஸ் அராக்சி தெரிவித்தார். மெக்சிகோவில் வணிக வளாகம் ஒன்றில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 4 குழந்தைகள் உட்பட 22 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் சொனோரா மாகாண தலைநகர் ஹெர்மோசில்லோவில் நிகழ்ந்த இந்த குண்டுவெடிப்பை தொடர்ந்து அந்த வளாகத்தில் பரவிய தீ மற்றும் புகை மூட்டத்தில் சிக்கி இவர்கள் உயிரிழந்துள்ளனர். வணிக வளாகத்திற்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களும் எரிந்து சேதமடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கிடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. ஹோபர்ட் நகரில் இப்போட்டி பிற்பகல் மணி 1:45க்கு தொடங்குகிறது. தென்னாப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாளான இன்று 275 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் இந்தியா ஏ அணி சற்று முன்வரை 7 விக்கெட் இழப்பிற்கு 239 ரன் எடுத்துள்ளது. பெங்களூருவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா ஏ அணி முதல் இன்னிங்ஸில் 234 ரன் எடுத்தது. தென்னாப்பிரிக்கா ஏ அணி முதல் இன்னிங்ஸில் 309 ரன்னும் இரண்டாவது இன்னிங்ஸில் 199 ரன்னும் எடுத்துள்ளது. உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் இறுதியாட்டத்தில் இந்தியா இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. நவி மும்பையில் இப்போட்டி பிற்பகல் 3 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆயுஷ் மருத்துவத் துறையில் இந்தியா உலகிற்கே முன்னோடியாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். பீகாரின் விரைவான வளர்ச்சிக்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி பூர்வோதயா திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி தெரிவித்துள்ளார். நாட்டின் அதிநவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் CMS-03 ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை மணி 5:26க்கு விண்ணில் செலுத்தப்படுகிறது. டொரண்டோவில் உள்ள இந்திய தூதரகம் முன்பாக காலிஸ்தான் ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்கு கனடா அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.